விட்டுட்டு நம்ம இப்படி நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த லேஸுக்கு மேலே நம்ம இப்படி வைக்கிறோம். வளையலை வளையலை லேஸுக்கு மேலே வச்சுட்டு லேஸை வந்து இப்படி உள் பக்கம் இருந்து வெளிப்பக்கம் எடுத்து இப்படி மேல் மேல் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி திரும்பவும் உள் பக்கம் நம்ம இதை எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்க, இப்படி இவ்வளோதான். இப்போ அடுத்த ஒரு வளையல் எடுத்து லேஸுக்கு மேலே வச்சு லேஸை வந்து இப்படி உள்ளேருந்து வெளியில் எடுக்கிறோம். திரும்ப இப்படி மேல் பக்கமாக ஒரு சுற்று சுற்றி திரும்பவும் உள்பக்கம் இருந்து இப்படி வெளிப்பக்கம் எடுத்துக்கிறோம். பார்க்கவே ரொம்ப அழகாக வந்திருக்கு. மாலை கட்டினதுக்கப்புறம் நமக்கு மாலை வந்து இப்படி தான் வரும். இந்த மாலை வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு.